Velicham டிவியுடன் இணைந்திருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க.
மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் சார்பில் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் விசிக வேட்பாளர் tholthirumavalavan கடலூர் மாவட்டம் சிதம்பரம், காட்டுமன்னார் கோவில், கச்சேரி தெரு, உடையார்குடி, காகிதக்கார தெரு, அண்ணா நகர், பெரியார் நகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார். பிரச்சாரத்தின் போது பொதுமக்கள் இடையே பேசிய அவர் மோடியை வீட்டிற்கு அனுப்ப மு க ஸ்டாலின் கரத்தை வலுப்படுத்த வேண்டும் என்று தெரிவித்தார். காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி பிரதமரானால் தான் மதவாத சக்திகளை விரட்டியடிக்க முடியும் என்றும் tholthirumavalavan கூறினார்.
திருமாவளவன் எம்பியாக வேண்டும் என்பதற்காக நாங்கள் வீதி வீதியாக வரவில்லை. மோடி ஆட்சியை அகற்ற வேண்டும், எடப்பாடி ஆட்சியை அப்புறப்படுத்த வேண்டும். இது ஊழல் மலிந்த ஆட்சி, அது ஊதாரித்தனம் நிறைந்த ஆட்சி. மோடி ஊர் சுற்றி ஊர் சுற்றும் உலகம் சுற்றும் ஒரு ஊதாரி பிரதமராகத்தான் ஐந்தாண்டு காலம் ஆட்சி நடத்தியிருக்கிறார். இந்த நாட்டை பற்றி, நாட்டு நலன்களை பற்றி, குடிமக்களை பற்றி, குடிமக்களின் நலன்களை பற்றி கிஞ்சித்தும் கவலைப்படாத ஊர சுற்றும் ஊதாரி பிரதமர் மோடி மீண்டும் ஆட்சி அதிகாரத்திற்கு வர வேண்டுமா என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். இந்த நாட்டு மக்களை பாதுகாக்க வேண்டுமானால் அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாத்தாக வேண்டும். அரசியலமைப்பு சட்டத்தை அழித்து வைத்துவிட்டு ஒரு புதிய சட்டத்தை, மனுதர்ம சட்டத்தை கொண்டு வருவதற்கு மோடி முயற்சிக்கிறார். அது வந்தால் இந்த நாடு என்ன நிலைக்கு ஆகும் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். இந்தியாவில் எந்த பிரதமரும் வெளிநாட்டு பயணம் மேற்கொள்ளுகிற போது தொழிலதிபர்களை உடனழைத்து சென்றதாக சான்றுகளே இல்லை. தொழிலதிபர்களை உடனழைத்து சென்றதாக சான்றுகளே இல்லை. ஆனால் இந்த ஐந்தாண்டு காலத்தில் மோடி அயல் நாடுகளுக்கு சென்ற போதெல்லாம் அதானியையும் அம்பானியையும் தான் அழைத்துச் சென்றார். அவர் நமக்கான பிரதமர் இல்லை, கார்பரேட்டுகளுக்கான பிரதமர். அவர் நாட்டு நலனை முன்னிறுத்தவில்லை, தனது நண்பர்களின் நலன்களைத்தான் முன்னிறுத்தியிருக்கிறார். அவர் மீண்டும் வேண்டுமா? வாக்காளர் பொதுமக்களே, நீங்கள் தான் விடை சொல்ல வேண்டும். அவரை ஆட்சி அதிகார பீடத்திலிருந்து விரட்டி அடிக்க வேண்டாமா? அதற்கு நீங்கள் தான் தீர்வு சொல்ல வேண்டும். மோடி மீண்டும் பிரதமரானால் இந்த நாட்டின் கதி என்ன? இந்த மக்களின் நிலை என்ன? ஜனநாயகத்தின் நிலை என்ன? அரசமைப்பு சட்டத்தின் கதி என்ன? தயவு கூர்ந்து எண்ணி பார்க்க வேண்டும். தயவு கூர்ந்து சீர்திருத்தி பார்க்க வேண்டும். மோடியை விரட்டுவதற்கான ஒரு ஜனநாயக யுத்தம் தான் நாம் நடத்துகிற இந்த தேர்தல். இந்த ஜனநாயக யுத்த யுத்தத்திலே யார் ஜெயிக்கப் போகிறார்கள்? ஊழல் அரசை நடத்திக் கொண்டிருக்கிற எடப்பாடியின் தலைமையிலான அணியா, நல்லரசை அமைப்பதற்காக போராடி கொண்டிருக்கிற, முனைப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிற அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களின் தலைமையிலான அணியா என்பதற்கு நீங்கள் தான் விடை சொல்ல வேண்டும்.